வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், இது உலகம் இன்று. Israel Iran போர் மத்திய கிழக்குல அதிகப்படியான வெப்பத்தை கொடுக்கக்கூடிய நிலையை எட்டி இருக்கிறதா? காரணம், இஸ்ரேலுக்கான ஆதரவான நாடுகள் அப்படின்றத பார்க்கும்போது அமெரிக்கா ஆரம்பத்தில் இருந்தே இதற்கு காரணமாகவும் ஆயுதங்கள் கொடுக்கக்கூடிய அளவிற்கான உதவிகளையும் செய்கிறதா அப்படின்ற சந்தேகத்தை எழுப்பினாலும், ஆனால் செய்யலாம் அப்படின்ற மாதிரி நம்பகத்தன்மை ஏற்படுத்தியிருக்கு. ஆனால் போரின் 7வது நாளான இன்னைக்கு கூட இஸ்ரேலுடைய கைதான் ஓங்கி இருக்கிறது அப்படிங்கிறதான் வந்திருக்கக்கூடிய கள தகவல்களின் அடிப்படையில் நாம தீர்மானிக்கிறோம். ஃபட்டா போன்ற Israel நினைச்சு பார்க்க முடியாத ஏவுகணைகள் மூலமாக வான் பாதுகாப்பு அம்சத்தையும் மீறி இஸ்ரேலினுடைய உள்பகுதிகள், குறிப்பா தலைமையகம், இன்னும் சொல்லப்போனால் மருத்துவமனைகளில் Iran தாக்கி இருப்பதன் மூலமாக ஈரானும் ஓரளவிற்கான சேதத்தை இஸ்ரேலில் ஏற்படுத்தி இருக்கிறது அப்படிங்கிறது தெரிஞ்சாலும் போர் எத்தனை நாளைக்கு போகும்? இதை தாண்டி அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump அவர்கள் சரணடையணும் அப்படின்னு சொல்லி ஈரானுடைய உச்ச தலைவர் கமேனியை சொல்ல, அவர் வெளிப்படையாக நாங்கள்லாம் சரணடைய முடியாது, நிர்பந்தத்துக்கும் நாங்கள் ஆட்பட மாட்டோம், இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவி செய்யும் பட்சத்தில் அமெரிக்காவும் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரும்னு சொல்லிட்டு கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறாரு. இதற்கு டொனால்டு Trump அவர்கள் ஆல் the best அப்படின்ற வாசகத்தையும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சாலும் Israel ஈரானோடு இந்த மத்திய கிழக்குல இந்த போர் அப்படிங்கிறது நின்று போகுமா? இதை தாண்டி ஈரானுக்கு உதவக்கூடிய நாடுகள், குறிப்பாக இஸ்லாமிய நாடுகள் என்ன செய்து கொண்டிருக்கின்றன அப்படின்ற முக்கியமான கேள்வியை வச்சிருக்காங்க. ஈரான்ட்ட இன்னும் எவ்வளவு ஆயுதங்கள் இருக்கு, எத்தனை நாளைக்கு பயன்படும் அப்படிங்கிறதும், இஸ்ரேல்கிட்ட இன்னும் ஆயுதங்கள் குறைவாக இருக்கு அப்படின்ற தகவல்களும் வந்து கொண்டிருக்கிற நிலையில இஸ்லாமிய நாடுகளை தாண்டி கிளர்ச்சியாளர்கள் ஏன் ஈரானுக்கு உதவி செய்யல அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. குறிப்பாக ஹிஸ்புல்லா, ஹவுதி போன்ற கிளர்ச்சியாளர்களை என்ன பண்றாங்க அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்பட்டிருக்கு. லெபனானை சேர்ந்த ஷியா பிரிவு முஸ்லிம்களை உள்ளடக்கிய ஹிஸ்புல்லா அமைப்பு, இந்த அமைப்பு நீண்ட காலமாக இஸ்ரேலுக்கு எதிரான போரை தொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றது பல தகவல் மூலியமா நம்ம பார்த்தோம். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய தலைவராக இருந்த ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்படுறாரு. காரணம் Israel துல்லியமான தாக்குதல் மூலியமா அவர் கொல்லப்படுறாரு. அதன் பிறகு தலைமை பொறுப்புக்கு வர்ற நசீம் காசெம், இவர் முழுமையாக ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாரா அப்படின்றதான் இந்த இடத்துல கேள்விக்குறியாக எடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த நசீம் காசனுடைய அலுவலகத்துல கூட Iran உச்ச தலைவர் கமேனி அவர்களுடைய புகைப்படம் கூட இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பிரபலமான இன்டர்நேஷனல் ஊடகம் வெளியிடுறாங்க. ஸோ லெபனானை தாண்டி பல பிரச்சனைகளுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு மூக்க நுழைக்காம அதோட நின்றுக்கிறாங்களா அப்படின்றதையும் தாண்டி ஈரானுக்குன்னு ஒரு, ஏன்னா Iran பல உதவிகளை ஹிஸ்புல்லாவுக்கு செஞ்சிருக்கு. அப்படி இருக்கும்போது இதை ஏன் ஹிஸ்புல்லா இந்த நேரத்தில் ஹிஸ்புல்லா செய்யக்கூடிய ஒரு சிறிய உதவி கூட ஈரானுக்கான வெற்றியை இன்னும் பல மடங்கு உயர்த்துமே, ஏன் இதுவரை உதவி செய்யவில்லை அப்படின்றத தாண்டி அவர்களுக்கான ஆயுதங்கள் கிடைக்கவில்லையா, அவர்களுக்கான போராளி குழுக்களுடைய அந்த எண்ணிக்கை குறைந்திருக்கிறதா அப்படின்ற கேள்வி முன்வைக்கப்படுது. ஹமாஸ் அமைப்பை பத்தி இப்போ பார்க்குறோம் அப்படின்னம்னா அதற்கு தலைமை பொறுப்புல யாருமே இல்லை அப்படின்றதான் பார்க்கப்படுது. 2023 தலைமை பொறுப்புல இருந்த இஸ்மாயில் ஹனியா, யாஹியா சின்வார் போன்றவர்களாம் இஸ்ரேலினுடைய துல்லிய தாக்குதலில் கொல்லப்படுறாங்க. ஸோ இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பண பலன்கள், அங்கிருந்து வருமானங்கள், அதாவது சுரங்கங்கள்லையும் மேலும் இராணுவ ஆயுதங்கள் செய்யக்கூடிய தொழிற்சாலைகளையுமே Israel தாக்கி அழிச்சதுனால அவர்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது ஜீரோ அப்படின்னு ஆனதுனால புதிய ஆயுதங்களை ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கும் இன்னும் ஆயுதங்களை தயாரித்து பயன்படுத்தக்கூடிய அளவிற்கான ஆட்களும் அங்கேயும் குறைவாக இருக்கனால ஹமாஸுமே கிட்டத்தட்ட சைலண்ட் மோட்ல இருக்காங்களா அப்படின்ற பார்வை முன்வைக்கப்படுது. ஈரானோட பக்கத்து நாடான Iraq கும் ஈரானுக்கும் ஆகாது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். Iraq கில் Iran ஆதரவு பெற்ற ஷியா பிரிவு முஸ்லிம்கள் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் இருக்கு. இந்த குழுக்கள் மூலமாக அங்க இருக்கக்கூடிய அமெரிக்க படைகளுக்கு Iran தன்னுடைய வலிமையை பறைசாற்றி கொண்டிருந்தார்கள். அந்த குழுக்கள் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, Iraq இனுடைய இப்போதைய அதிபராக இருக்கக்கூடிய முகம்மது அல் சுதானிக்கு அமெரிக்காவோடு மிக நெருங்கியமான நட்புறவு இருக்குதா அப்படின்ற மாதிரியும் அவர் விடுத்த கோரிக்கை கட்டளையின் அடிப்படையில் தான் அங்கு இருக்கக்கூடிய Iran ஆதரவு பெற்ற ஷியா போராளி குழுக்கள் அமைதியாக இருக்கிறார்கள் அப்படின்ற தகவலும் அங்கிருந்து வருது. ஸோ இதுவும் ஈரானுக்கான பலத்தை அதிகப்படுத்தாம குறைஞ்சிருக்கு. ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் இவங்க ஈரானுக்கு மிக நெருக்கமானவர்களாக பார்க்கப்பட்டாலுமே செயல்படக்கூடிய திறன் இப்போ அவங்கள்ட்ட இல்லை அப்படிங்கிறதான் உண்மை நிலையாக இருக்கு. Israel ஹவுதி கிளர்ச்சியாளர்களை தாக்குனது போக அமெரிக்கா நேரடியாகவே ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது துல்லிய தாக்குதல் நடத்துறாங்க. இதுல முற்றிலுமா நிலை குலைஞ்சு போறாங்க. சேமித்து வைத்திருந்த அந்த ட்ரோன் மற்றும் ஏவுகணைகளுடைய சேமிப்பு கிடங்களே குண்டு போட்டதுனால முற்றிலுமா அவங்கள்ட்ட ஆயுதங்கள் இல்லை. இதை தாண்டி கட்டளைகள் பெறுவது, எப்படி தாக்குவதுன்ற திட்டமிடல் இல்லாதனால அவங்களுமே முடங்கி போய் இருக்கக்கூடிய சூழலை ஈரானுக்கு உதவ முடியாத நிலையில இருக்காங்க. இதை தாண்டி இஸ்லாமிய நாடுகள் ஏன் அமைதியாக இருக்கின்றன அப்படின்றத பார்த்தோம்னா, பல நாடுகள் அமெரிக்காவோடு பல ஒப்பந்தங்கள் போட்டிருக்காங்க, வர்த்தக ஒப்பந்தங்கள் இருக்கு, ராஜாங்க ரீதியிலான பேச்சுவார்த்தைகள், நட்புகள் அப்படிங்கிறது இருக்கனால நேரடியான ஆதரவு அப்படிங்கிறதையும் தெரிவிக்காம குறைஞ்சபட்சம் கருத்துக்கள் கூட தெரிவிக்காம அமைதியா இருக்காங்க. ஆனால் சில நாடுகள் ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. அதுதான் ரஷ்யா, சீனா மற்றும் வடகொரியா. இதுல ரஷ்யாவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னம்னா இவங்க ஆல்மோஸ்ட் கருத்துக்களை தெரிவித்தாலும் கண்டனங்களை தெரிவித்தாலும் நேரடியாக ஒரு இராணுவ உதவியை செய்யக்கூடிய நிலைக்கு இன்னும் அவர்கள் வரல. ஆனால் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க, ஒருவேளை இஸ்ரேலுக்கு நேரடியான உதவிகள் கிடைக்கும் பட்சத்தில் Russia ஈரானுக்கு உதவி செய்யும் அப்படின்ற மாதிரியான நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. முக்கியமா இந்த விஷயத்துல சீனாவினுடைய நிலை என்ன அப்படின்றதான் கேள்வியா இருக்கு. ஆசியாவிலேயே மிகப்பெரிய மற்றும் வலிமை வாய்ந்த நாடு நான் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் சீனாவுக்கு பொதுவாகவே இருக்கு. அப்படி இருக்கிற நிலையில இந்த பிரச்சனையில தேவையில்லாமல் தன்னுடைய ஒரு கட்டத்துக்கு மேல இதுல வந்து நம்ம மூக்க நுழைக்க வேணாம் அப்படின்ற நிலையில அவங்க இருக்காங்களா அப்படின்றதான் இங்க பேசுபொருளா இருக்கு. 2023 ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் ஈரானை இணைச்சி அவங்கள பேசுறாங்க. மிக குறைந்த விலையில Iran ல இருந்து சீனாவுக்கு கச்சா எண்ணெய் இன்னும் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்ற தகவலும் வருது. ஸோ ஈரானால் சீனா பலமடைகிறது, பலன் பெறுகிறது. இருந்தாலும் வெளிப்படையான ஆதரவை தெரிவித்து மற்ற நாடுகளுடைய கண்டனங்கள் அப்படிங்கிறத சீனா வாங்கிக்க வேண்டாம், நம்ம ஒரு மத்தியஸ்தராகவே ஒரு மீடியேட்டர் மாதிரியே இருந்துரும் அப்படின்ற மாதிரியான ஒரு டிராமாட்டிக் மூவை சீனா எடுக்குதா அப்படின்றது சொல்லப்பட்டாலும், சில நாட்களுக்கு முன்னாடி நேத்தே நான் சொல்லியிருந்தேன், ஒரு கார்கோ விமானம் சீனாவிலிருந்து Iran சென்றிருக்கிறது அப்படின்ற தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ இதில் ஆயுதங்கள் இருந்ததா அப்படிங்கிறதும் இந்த நேரத்தில் கேள்விக்குறியா இருக்கு. NorthKorea உலகின் அதிபயங்கர நாடாகவும் ஒற்றை மனிதரால் எடுக்கப்படக்கூடிய வலிமையான முடிவுகளை பறைசாற்றக்கூடிய நாடாகவும் பார்க்கப்படுது. அமெரிக்காவே சிம்ம சொப்பனமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாகவும் பார்க்கப்படும் நிலையில அவர் கிம் ஜாங் உன் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து அப்படிங்கிறதான் இப்போ பேசுபொருளாகி இருக்கு. நினைச்ச நாடுகள் மேல ஏதோ ஒரு காரணத்துக்காக பின்னால இருந்து அமெரிக்கா இந்த மாதிரியான முடிவுகளை எடுத்துச்சு அப்படின்னா வடகொரியா ஈரானுக்கு எத்தகைய உதவியும் செய்யும், ஆயுத உதவியும் தாண்டி எத்தகைய உதவியும் செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ Russia, சீனா, NorthKorea இந்த மூன்று நாடுகளும் ஈரானுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுக்கிறாங்க அப்படின்னா இதை யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாத ஒரு நிலைக்கு செல்லும். ஆனால் அந்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறதான் இங்கே பார்க்கப்படுது. என்னன்னா, மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இராணுவ நிலைகள் இருக்கக்கூடிய விமானங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அமெரிக்கா கடத்துகிறது அப்படின்ற தகவல் மூலியமா அமெரிக்கா என்ன ஸ்டாண்டு தான் எடுக்குது, இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குது, தன்னுடைய நிலைகள் இருக்கக்கூடிய விமானங்களை ஏன் கொண்டு போக வேண்டும் அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கு. இதற்கான ஆதாரப்பூர்வமான தகவல் என்ன அப்படின்னா, பஹ்ரைன்ல இருக்கக்கூடிய 5வது கடற்படை தளத்துல இருந்து தன்னுடைய போர் விமானங்கள், போர் கப்பல்கள் எல்லாத்தையுமே, இன்னும் சொல்ல போனால் கத்தார்ல இருக்கக்கூடிய அலத்தூதி விமான தளத்தில் இருக்கக்கூடிய தனக்கு சொந்தமான போர்க்கப்பல்கள், விமானம் தாங்கி போர்க்கப்பல் மற்றும் விமானங்கள், ஃபைட்டர் ஜெட், இது எல்லாமே பாதுகாப்பான இடங்களுக்கு அமெரிக்கா நகர்த்துகிறது அப்படிங்கிறது சொல்லப்படுது. அமெரிக்க கடற்படையை சார்ந்த ஒரு அதிகாரியை இது வழக்கமான நிகழ்வு அல்ல, ஏன்னா அங்கதான் இருக்கும், இந்த மாதிரியான பதற்றங்கள் அறிவிக்கும் போது அலர்ட்னஸ்ல தான் இருப்போம். ஆனால் ஒரு சேஃபஸ்ட் பிளேஸ்க்கு மூவ் பண்றது அப்படிங்கிறது it's not normal அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஸோ எதற்காக அமெரிக்கா இந்த மூவை எடுக்குது அப்படிங்கிறதும், Iran என்ன மாதிரியான ஏவுகணைகளை வைத்திருக்கிறது அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கோ அமெரிக்காவுக்கோ இதுவரை தெரியல அப்படிங்கிறது தான் இங்க முக்கியமான பேசுபொருளா இருக்கு. குறிப்பா ஃபட்டா 1 அது ஏற்படுத்திய பாதிப்புகள் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கு ஒரு இழப்ப சேதத்தை ஏற்படுத்தி இருந்தாலும் மேலும் 2 புதிய ஏவுகணைகளை, அதுவும் ஹைப்பர்சோனிக் சூப்பர்சோனிக் ஏவுகணைகள்லாம் Iran வைத்திருப்பதாகவும், அதுல ஒரு ஏவுகணையினுடைய சோதனையை கூட Iran செய்யல, நேரடியாக போர்க்களத்திலேயே Israel மீது ஏவி அதை சோதனை செய்வதற்கான, அதாவது ஒரு சோதனை எலி போல Israel ஐ பயன்படுத்துது அப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் வைக்கப்பட்டாலும் இதுவரைக்கும் இந்த போர்ல Israel இன் கைதான் ஓங்கி இருக்கிறது அப்படின்றதும் சொல்லப்பட்டாலும் Israel இனுடைய அயன்டோம் மற்றும் ஆரோ, இன்னும் சொல்லப்போனால் டேவிட் ஸ்லிங் போன்ற இதை தாண்டி அமெரிக்காவினுடைய அனுசரணையோடு இருக்கக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு, இது எல்லாமே எத்தனை நாளுக்கு தாங்கும் அப்படிங்கிறதா இருக்கு. ஒரே ஒரு 1000 ரூபா ட்ரோனை அனுப்புறாங்க Iran அனுப்புது அப்படின்னா பல லட்சங்களை செலவு பண்ணுது Israel. இது எத்தனை நாளுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறதான் பேசுபொருளாகி இருக்கு. போர் மிக முக்கியமான கட்டத்தில் இருக்கு. உலக நாடுகள், குறிப்பா இந்தியா எண்ணெய் இறக்குமதி செய்யும் நாடா இருக்கிறதுனால போர் நீடித்தால் இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியாகவும் கச்சா எண்ணெயினுடைய விலை அப்படிங்கிறதும் மிக அதிகமாக உயர்வதற்கான வாய்ப்பும் இருக்கு. எல்லா நாடுகளையும் தாண்டி மக்களுமே உற்று நோக்கி கொண்டிருக்கிறார்கள். உலக நிகழ்வுகளை உண்மை செய்திகளாக அறிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் Dinamalar உடன். இது உலகம் என்று. நன்றி நேயர்களே.